சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மிக முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களை இன்னும் நான்கு நாட்களில் கைது செய்ய வேண்டும் என்று அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் கூறியிருக்கிறது நீதிமன்றம். டெல்லி சிறப்பு நீதிமன்றம்தான் இதை தெரிவித்திருக்கிறது. தற்பொழுது தமிழக டாஸ்மாக்கில் நடைபெற்ற முறைகேடு பற்றியான வழக்கா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இது கடந்த ஆண்டு ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய சட்டத்திற்கு விரோதமாக பண பரிவர்த்தனை செய்த காரணத்தினால் அதிமுகவின் அமைச்சராக இருந்தபொழுது செய்த மோசடிதான் திமுகவின் ஆட்சியில் கைது செய்யப்பட்டார். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இவர் ஓராண்டிற்கு மேலாக சிறையிலிருந்து ஜாமீனும் பெற்றார். இந்த நிலையில்தான் அந்த வழக்கு விசாரணை தான் நேற்று நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வந்துள்ளது. அதில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கேட்கின்ற கேள்விகள் அனைத்திற்கும் செந்தில் பாலாஜியின் வழக்கறிஞர் சரியான பதில்களை கொடுக்கவில்லை. மேலும் இரண்டே நாள் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது நீதிமன்றம். இந்த இரண்டே நாளில் செந்தில் பாலாஜியின் வழக்கறிஞர் அனைத்து ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். இல்லை என்றால் மூன்றாவது நாள் பிடிவாரண்டாக செந்தில் பாலாஜி எங்கே இருந்தாலும் கைது செய்யப்படுவார். இது அவர் அமைச்சராக தொடர்ந்த இரண்டாவது முறை கைது செய்யப்படக்கூடிய ஒரு சூழலாக ஏற்படும். இது தமிழக மக்களுக்குத்தான் அவமானம். ஏனென்றால் செந்தில் பாலாஜி மூலமாக பல கோடிகளை சம்பாதிக்கலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் அமைச்சராக அவர் தொடர்ச்சியாக ஊழல் செய்கிறார். இதனால் மக்களின் வரிப்பணம்தான் ஊழலாக மாறுகிறது என்பதை ஏன் ஸ்டாலின் அவர்களுக்கு புரியவில்லை என்ற கேள்வியை தான் எதிர்க்கட்சியினர்கள் கேட்டு வருகிறார்கள். நேற்று கூட அமலாக்கத்துறை அதிகாரிகள் இரண்டாவது வழக்கான தமிழக டாஸ்மாக் வழக்கை பற்றி நீதிமன்றத்தில் பேசியிருக்கிறார்கள். முதலில் இந்த வழக்கு முடியட்டும், அதற்கு பிறகு அதை பற்றி பார்த்து கொள்ளலாம் என்ற தகவலையும் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. தொடர்ச்சியாக அமைச்சர் ஊழல் செய்து வருகிறார். ஆனால் திமுகவை பொறுத்தளவிற்கு செந்தில் பாலாஜி நல்லவர். ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் நன்றாகவே தெரியும் தமிழக டாஸ்மாக்கில் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரை வசூலிக்கப்படுகிறது என்று. ஆனால் திமுகவினர்கள் பொறுத்தளவிற்கு செந்தில் பாலாஜி யோக்கியர் என்று கூறி வருகிறார்கள். ஆனால் அவர் உண்மையிலேயே யோக்கியரா அல்லது அயோக்கியரா என்பது இன்னும் மூன்று நாட்களில் தெரிந்துவிடும். நீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்றால் எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கலாம் என்பதை மட்டும் உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இது போன்ற அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காம ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க.